அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளன்று எந்த நிழலும் இல்லாமல் வெயில் சுட்டெரிக்கும் நேரத்தில் அல்லாஹ் ஏழு பேருக்கு மட்டும் தன்னுடைய அர்ஷின் நிழலை தருவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நபர்கள் யார், அவர்கள் என்ன மாதிரியான அமல்கள் செய்தார்கள் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நீதி தவறாமல் ஆட்சி செய்த ஆட்சியாளர், இறை வழிபாட்டிலேயே வளர்ந்த வாலிபன், பள்ளிவாசலோடு எப்போதும் தொடர்பில் இருக்கக்கூடியவர், அல்லாஹ்வுக்காகவே நேசித்து அவனுக்காகவே ஒன்றிணைத்து அவனுக்காகவே பிரிந்த இருவர். தகுதியும் அழகும் உள்ள ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போதும் நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் என்று கூறியவர். தமது இடது கரத்துக்கு தெரியாமல் வலது கரத்தால் ரகசியமாக தர்மம் செய்தவர். தனிமையில் அல்லாஹுவை நினைத்து அவனது அச்சத்தால் கண்ணீர் சிந்தியவர். இந்த ஏழு நபர்களுக்கும் அல்லாஹ் மறுமை நாளன்று தன்னுடைய அர்ஷின் நிழலை தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாமும் இதே போன்ற நல்ல அமல்களை செய்து நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.